வந்தவர் நம்முடைய சங்கர்ராமன் அவர்கள். அதை சொல்றத பெருமையா நினைக்கிறோம். அவர் குரு, இவர் சிஷ்யன்.
நன்றி. என்னப்பா ஐயாவை பற்றி பேசுனா கூட எனக்கு அந்த அளவுக்கு தெரியாது. ஏன்னா அவருடன் முழுக்க பழகிய ஐயா அவர்கள் மிக சிறப்பாக அவரை பற்றி சொல்லிட்டார். நமது நிகழ்வில் முன்னிலை வகித்து தலைமுறையாற்ற மண்டல உதவி இயக்குனர் கலை பண்பாட்டுத்துறை ஐயா தமிழ் திரு சு சங்கரமான் ஐயா அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். எனக்கு தெரிந்து ஐயா வந்து தலைமை ஆசிரியர் இருந்தார். அவர் இசைப்பள்ளியில் தலைமை ஆசிரியர் இருக்கப்போ அங்கே நடனம் ஆடின நிகழ்ச்சியெலாம் நான் கண்டுகளிச்சிருக்கேன். எளிமையாக பழகுறதும் எல்லாத்தையும் நல்லா உபசரிக்கிறதும் மிக சிறப்பாக பண்ணுவார். அந்த மாதிரி சேலம் மண்ணில் இப்போ கும்பகோணம்ன்றது ஐயா சொல்லி தான் எனக்கும் தெரியும். ஏற்கனவே நம்ம சேலத்தில் கார்மேகம் அவர் வந்து சிஓவாக இருந்தார். அவர் வந்து ஜாயின்ட் டைரக்டர் ஆகிட்டு டைரக்ட் ஆகி ஐஏஎஸ் கலெக்டராக சேலத்துக்கு வந்தார். அந்த மாதிரி ஐயா வந்து இங்கே தலைமை ஆசிரியர் இருந்து உயர்ந்து மண்டல இயக்குனராக வந்திருக்காருன்றது நமக்கு எல்லாத்துக்கும் பெருமை. ஐயா அவர்கள் உரையாற்றுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
மேடையில் வீற்றிருக்கக்கூடிய ஆன்றோர்களுக்கும் சான்றோர்களுக்கும் தமிழை நேசிக்கக்கூடிய ஆசிரியர் பெருமக்களுக்கும் பெற்றோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் குழந்தைகளுக்கும் எனது அன்பான காலை வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு, தமிழை எவ்வாறு போற்ற வேண்டும், பேணி காக்க வேண்டும், அதை எவ்வாறு நாம் போற்ற வேண்டும் என்பதை விட நம்ம எப்படி அதை நம்ம சிறப்பாக அதை எப்படி கொண்டு போகணும் அப்படிங்கிற விதத்தில் இன்னைக்கு மிகச் சிறப்பான ஒரு எழுச்சி உரை எல்லாரும் ஆற்றியிருக்கிறார்கள். அவர்கள் அளவுக்கு என்னால் பேச முடியாது. ஏன்னா ரொம்ப அழகாக சார்லாம் பேசி ஒரு மொத்த அந்த தமிழுக்கான ஒரு மொத்த விஷயங்களையும் ஒரே கோர்வையாக சொல்லி வந்து அவர் முடித்த. அடுத்து மேடம் அவங்க இவர் பேசுனது அப்படியே வேற மாதிரி கொண்டு போய் அதை அவங்க ஒரு வேற லெவலில் பார்த்தீங்கன்னா எனக்கு இங்கிலீஷ் வருது நடுவில். அடுத்த கட்டத்திற்கு அவர்கள் பேசி, அடுத்து ராசி சரண் அவர்கள் மிகச் சிறப்பாக ஒரு உண்மையாகவே இன்னைக்கு ஒரு எழுச்சி உரை. நான் நிறைய அவர் பேசி கேட்டிருக்கேன். தமிழ் மேலே அவருக்கு இவ்வளோ பற்று இருக்குது அப்படிங்கிறது நான் இன்னைக்கு தான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அந்த வகையில் நம்ம தமிழ் அப்படிங்கும்போது ஒரு உயிர் உணர்வு. திருக்குறளில் நம்ம எப்படிலாம் ஒரு உணர்வு இருக்குமோ, நம்ம வந்து ஒரு விஷயத்தை நம்ம நினைக்கணும், அதை செயல்படுத்தணும் அப்படின்னா இந்த தமிழில் தான் முடியும். இப்போ நம்ம எத்தனையோ கச்சேரிகள் பாடுறோம், தமிழ் தியாகராஜ சுவாமி ஆராதனையில் போய் பாடுறோம், எங்கே போய் பாடினாலும் பாரதிதாசனோட ஒரு பாடல் இருக்குது. நான் வந்து இவங்களை மாதிரி பேச தெரியாதனால நான் ஒரே ஒரு சின்னதாக பாடிடுறேன், அது பெட்டராக இருக்கும்னு நினைக்கிறேன். பாடினதுக்கப்புறம் நீங்கள் டிசைட் பண்ணணும் எப்படி இருந்தது அப்படின்னு. நிறைய பாடலை உங்களுக்கு போர் அடிக்க மாட்டேன்.
எத்தனை மொழிகளில் இன்னிசை பாடியும் என்னவோ இன்ப தமிழ் மொழி போலில்லை. எத்தனை மொழிகளில் இன்னிசை பாடியும் என்னவோ இன்ப தமிழ் மொழி போலில்லை. சித்தர்கள் முக்தர்கள் செப்பிய கவியினில் செந்தமிழ் ஒன்றே முந்தியதாம் புவியில். சித்தர்கள் முக்தர்கள் செப்பிய கவியினில் செந்தமிழ் ஒன்றே முந்தியதாம் புவியில். எத்தனை மொழிகளில் இன்னிசை பாடியும் என்னவோ இன்ப தமிழ் மொழி போலில்லை, தமிழ் மொழி போலில்லை, தமிழ் மொழி போல் இல்லை, தமிழ் மொழி போல் இல்லை. இது ஒரு பாரதிதாசன் பாடல். அதே மாதிரி ஒரு நமது தேசிய கவி பாரதியார் தமிழில் அவர் கொடுத்த அந்த உணர்வுகள் பற்றி பார்த்தோன்னா, ஒரு மாயை அப்படிங்கிற ஒரு சப்ஜெக்டை பற்றி அவர், நானே நடுவில் நடுவில் இங்கிலீஷ் வருது, தயவுசெய்து மன்னிக்க, நானும் அடுத்த கூட்டத்தில் வரத்துக்குள்ளே நான் வந்து தயார் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிறேன். பாரதியாரோட அந்த மாயை அப்படிங்கிற ஒரு துறை அதில் பேசும்போது சப்ஜெக்டில் பேசுறச்சே, உண்மை அறிந்தவர் உன்னை கணிப்பாரோ மாயையே, மனத்தின்மையுள்ளாரை நீ செய்வதும் ஒன்றுண்டோ மாயையே, எத்தனை கோடி படை கொண்டு வந்தாலும் மாயையே, நீ சித்த தெளிவெனும் தீயின் முன் நிற்பாயோ மாயையே, சக துணியர் சமுதிரம் எம்மட்டும் மாயையே, இந்த தேகம் பொய் என்றுணர்தீனனை என் செய்வாய் மாயையே, இந்த தேகம் பொய் என்றுணர்தீனனை என் செய்வாய் மாயையே, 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 மாயையே. அதாவது அவரை மாதிரி ஒரு ஒரு உணர்வுகளை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு ஒரு ஒரு எங்களுக்கெல்லாம் ஒரு ஒரு இசை கச்சேரிக்கு போனோம்னா அந்த சுட்டும் விழி சுடர்தான் கண்ணம்மா அப்படின்னு எடுத்தாலே ஒரு உடனே ஒரு மக்கள்கிட்ட ஒரு போய் சேரும். அந்த அளவுக்கு தமிழுக்காக உயிரை கொடுத்த எத்தனையோ ஆசான்கள் இருக்கின்றார்கள், வளர்த்து கொண்டிருக்கின்றார்கள். நான் இன்னைக்கு நேற்றுக்கு எனக்கு நான் கும்பகோணத்தில் இருந்தேன் சொன்ன மாதிரி எனக்கு ஒரு முக்கியமான ஒரு தகவல் நேற்றுக்கு தான் எனக்கே தெரியும். தமிழ் தாத்தா திரு உவே சுவாமிநாதரோட வழியில் வந்தவன் நான். ஒரு என்னுடைய கொள்ளு தாத்தாவோ எள்ளு தாத்தாவோ அது கரெக்டாக தெரியல, நேற்றுக்கு தான் எனக்கு தெரிஞ்சுது உவே சுவாமிநாதையரோட டைரக்டான அந்த ஃபேமிலியில் வரேன் நான் அப்படின்றத. ஸோ இன்னைக்கு இந்த இதுக்கு வரத்துக்கு எனக்கு நேற்றுக்கு போட்ட ஒரு அந்த ஒரு ஆசீர்வாதமாக என்னன்னு தெரியல. நான் இன்னைக்கு இந்த நிகழ்வில் கலந்தது நான் ஒரு பெரிய பாக்கியமாகவும் ஆசீர்வாதமாக கருதி கொண்டு இந்த நிகழ்ச்சி மிகச்சிறப்பாக ஏற்பாடு செய்து கொண்டிருக்கின்ற திரு கோவிந்தராமனுக்கு எனது மனமார்ந்த நன்றிகளை தந்து, அகில இந்திய தமிழ்ச்சங்கமானது இன்னும் பல ஊர்களுக்கு பரப்பி தெரியப்படுத்தி பரப்பப்பட்டு இன்னும் எனக்கு தெரிஞ்ச நாடுகளெல்லாம் உங்களை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு நான் வந்து ஆசைப்பட்றேன். மொரீஷியஸில் அடுத்து கூடிய விரைவில் மொரீஷியஸ்க்கு சார் அழைச்சின்னு போய் அங்கே இதே மாதிரி ஒரு ஆண்டு விழாவை கொண்டாடணும்னு நான் எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு நன்றியோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிக்க மகிழ்ச்சி ஐயா. ஏன்னா எங்களுக்கு தேவை உலகெங்கும், அதாவது தமிழ்நாடு முழுவதும் மாவட்ட வாரியாக அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தை கொண்டு சேர்த்துதல், அடுத்தது இந்தியா முழுவதும் அனைத்து மாநிலத்தில் இருக்கக்கூடிய தமிழர்களை ஒன்றிணைத்தல். அந்த சங்கத்தில் எல்லாமே இருந்து உறுப்பினர்கள் பண்ணிகிட்ருக்கோம். இங்கே வந்து தமிழகம் முழுவதும் இருந்து பாண்டிச்சேரியிலிருந்து இங்கே நிகழ்ச்சிக்கு வந்திருக்காங்க தமிழறிஞர்கள் அனைவரும். ஒவ்வொரு மாவட்டத்திலும் இந்த ஆண்டு விழா முடிந்த பிறகு நாங்கள் வந்து தமிழ் நிகழ்ச்சி பண்ணுறதுக்கான முயற்சிகள் எடுத்திருக்கோம். அடுத்த நிகழ்வு வந்து சென்னையில் டிசம்பரில் பண்ணுறோம். அதுக்கு அடுத்தது ஜனவரி வந்து மதுரையில், அதுக்கு அடுத்தது கோயம்புத்தூர். இந்த மாதிரி ஒவ்வொரு மாவட்டத்திலையும் அடுத்த ஒரு ஆண்டு தொடர்ந்து பண்ண போகிறோம். இப்போ இந்த ஒரு ஆண்டு வந்து சேலத்தில் தொடர்ந்து 13 நிகழ்வுகள் முடித்து இது 14வது நிகழ்வு நம்ம வந்து இதில் நீங்கள் கலந்துட்டுருக்கீங்க.
அடுத்த ஆண்டு இது மாதிரி இங்கே சாதனைகளாளர்களுக்கு எல்லா துறையிலும் சிறந்து விளங்குகிற மாணவர்களுக்கு நாங்கள் வந்து விருது வழங்கலாம் சென்னையில் பிளான் பண்ணுறோம். அந்த மாதிரி அடுத்தடுத்து இந்த மாணவர்கள் கலந்துக்கலாம். மற்ற தன்னுடைய பெற்றோர்களை வந்து இந்த அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தில் நீங்கள் உறுப்பினர் ஆக்குங்க. நீங்கள் கல்லூரி காலத்தில் 18 வயது முடிந்த பிறகு தமிழ் இந்த சங்கத்தில் உள்ள வரலாம். ஏன்னா நாம் வந்து என்னென்னா இதை ஒரு சரித்திரமாக தமிழ் அப்படின்ற ஒரு பல்கலைகளை உருவாக்குறதுக்கும் ஒரு இடத்துல பெரிய ஒரு நம்ம வந்து தமிழ்ச்சங்கத்தை உருவாக்குறதுக்கான முயற்சிகளை நம்ம எடுக்கிறதுக்கு பண்ணிகிட்ருக்கோம். அது மட்டும் இல்லை, திருக்குறளை